ஹாய் வீவர்ஸ், நாம் வாழ்வது த்ரீ டி எனப்படும் மூன்றாவது பரிமாணத்தில். நான்காவது பரிமாணத்தில் என்னதான் உண்டு என்று மனித மனம் காலங்காலமாக கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அதற்கு விடையாக நான்காவது பரிமாணம் என்றால் என்ன, அதில் என்னென்ன சிறப்பம்சங்கள் உண்டு என்ற பல்வேறு சயின்ஸ் மற்றும் கணித ரீதியான விடயங்களை இந்த வீடியோ ஆராய உள்ளது. முதலாவது நீங்கள் பரிமாணம் என்றால் என்ன என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு கணித ரீதியாக ஒரு டொட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த டொட் எங்குமே அசையாது தானே, அது ஒரே இடத்தில் தான் இருக்கும். அதற்கு எந்த ஒரு பரிமாணமும் இல்லை, ஜீரோ பரிமாணம் என்று கூறலாம். அடுத்தது இரண்டு டொட்களை இரண்டு இடங்களில் இடுங்கள். அந்த இரண்டு டொட்களையும் நீங்கள் ஒரு கோட்டினால் இணையுங்கள். இப்பொழுது முரண் முதலாவது பரிமாணம் வந்துவிடும். ஏனென்றால் இரண்டு இடங்கள் இணைக்கப்படுகின்றன. நீளம் என்ற ஒரு கான்செப்ட் இங்கு வருகிறது. இதுதான் முதலாவது பரிமாணம். கணிதத்தை பொறுத்தவரையில் இது நீளம் என்று அழைக்கப்படும். எமது அன்றாட வாழ்க்கையை பொறுத்தவரையில் நாம் நீளமாக கண் முன்னாலும் பின்னாலும் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு நாம் நடந்து செல்கிறோம் தானே, அதுதான் ஒன்னாவது முதலாவது அல்லது ஒன்னாவது பரிமாணத்தில் நாம் வாழ்கிறோம் என்பது. ஒன்னாவது பரிமாணத்தை எம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்பது. எனவே கணித ரீதியில் இது ஒரு கோடுதான். ஒன்னாவது பரிமாணம் ஒன் டி என்பது ஒன் டி என்பது ஒரு கோடு மட்டுமே. அன்றாட வாழ்க்கையை பொறுத்தவரையில் ஒரு பாதை, ஒரு நீளமான பாதையை எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஒரு பரிமாணம். அதுதான் முதலாவது பரிமாணம். முன்னாலும் நீங்கள் செல்லலாம், பின்னாலும் நீங்கள் வரலாம். இப்பொழுது டூ டி எனப்படும் இரண்டாவது பரிமாணம் என்பதில் அகலம் வருகின்றது. அதாவது நீளத்திற்கு குறுக்கே இரண்டு டொட்களை இட்டு அந்த இரண்டு டொட்களையும் இணைக்க இன்னும் ஒரு கோட்டினை நீங்கள் வரைந்தால் அகலம் வரும் அல்லவா? இது நீளத்தை விட ஒரு குறுகிய கோடாக இருக்கும். நீளம் என்பது நீ நீண்ட கோடாகவும் அகலம் என்பது அதனை விட ஒரு குறுகிய கோடாகவும் இருக்கும். இது ஒரு தளமாக, ஒரு தளம் என்று நாம் கருதலாம். ஆகவே நாம் இந்த முதலாவது ஒன் டி என்ற பரிமாணத்தில் முன்னாலும் பின்னாலும் நகர்ந்தோம் தானே, இங்கு அதே கோட்டில் நாம் நகரும் நாம் அந்த கோட்டில் எந்த ஒரு இடத்திலும் ஒரு பாதை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பாதையில் எந்த ஒரு இடத்திலும் நான் நின்று வலதுபுறம் அல்லது இடது புறம் திரும்பி எம் எம்மால் செல்ல முடியும் தானே. இதுதான் டூ டி உலகம் என்பது. ஆகவே கணிதத்தை பொறுத்தவரையில் இது அகலம் என்று குறிக்கப்படும். அன்றாட வாழ்க்கையை பொறுத்தவரையில் நாம் வலதுபுறம் அல்லது இடதுபுறம் என்று நாம் கூறுகின்றோமே, இதனை நாம் எடுத்துக்கொள்ளலாம் டூ டி உலகம் என்று. இது வலதுபுறம் இடதுபுறம் என்பது நாம் எதனை நீளமாக கருதுகின்றோமோ, எதனை வண்டியாக வண்டி அதாவது முதலாவது பரிணாமமாக கருதுகின்றோமோ அதன் அடிப்படையில் தான் கணிக்கப்பட வேண்டும். இப்பொழுது பார்ப்போம் த்ரீ டி. இவ்வளவுதான். இந்த த்ரீ டி வரையும் மட்டும்தான் எம்மால் உணர முடியும். இது என்ன என்று பார்ப்போம். இது உயரம். அதாவது நீளம் என்றால் ஒரு பாதையில் முன்னாலும் பின்னாலும் செல்வது என்று பார்த்தோம். அதே பாதையில் ஒரு குறுக்காக ஒரு பாதை அமைந்துள்ளது என்று வைத்துக் கொள்ளுங்கள். வலதுபுறம் இடதுபுறம் இரண்டு புறமும், அந்த இரண்டு புறமும் செல்வது டூ டி என்று கண்டீர்கள். இப்பொழுது த்ரீ டி என்றால் மேலே செல்வது. அந்த பாதையிலிருந்து ஒரு ஹெலிகாப்டர் ஒன்றில் நீங்கள் மேல் நோக்கி உங்களால் செல்ல முடிந்தால் அது உயரம், நீங்கள் உயரத்திற்கு செல்கிறீர்கள் என்று அர்த்தம். அல்லது அந்த பாதையில் ஓரத்தில் அமைந்திருக்கும் ஒரு மரத்தில் நீங்கள் ஏறுகின்றீர்கள் என்றால் நீங்கள் த்ரீ டியை கட்டுப்படுத்துகிறீர்கள். ஏன்? உயரத்தில் மேலே செல்கிறீர்கள். அதே மாதிரி மேலே சென்ற நீங்கள் பூமியை தோண்டிக்கொண்டு கீழே உங்களால் செல்ல முடியும் தானே. நீங்கள் சாதாரணமாக அவ்வாறு செல்வது இல்லை, ஆனால் பூமியை தோண்டிக்கொண்டு கீழேயும் உங்களால் செல்ல முடியும். சென்ற நீங்கள் மேலே வரவும் முடியும். எனவே மூன்றாவது பரிமாணத்தையும் உங்களால் கட்டுப்படுத்த முடியும். இதனை விட நாம் ஏற்கனவே ஒரு வீடியோவை ஒரு பனி பதினோரு பரிணாமங்களையும் சுருக்கமாக விளக்கி ஏற்கனவே ஒரு வீடியோவை நாம் பதிவிட்டு இருக்கின்றோம் இந்த இந்த சேனலில் தமிழில். முடிந்தால் அதனை பாருங்கள். அதில் நாம் குறிப்பிட்ட உதாரணத்தை மீண்டும் குறிப்பிடலாம். அதாவது ஒரு கட்டிடத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன். அந்த கட்டிடத்தில் நீங்கள் மேலே லிஃப்டில் மேலே மேல் தளத்திற்கு செல்வதும் நீங்கள் விரும்பினால் கீழ்த்தளத்திற்கு செல்வதும் உங்களால் முடியும் அல்லவா? ஆகவே உங்களது வாழ்க்கை இந்த மூன்று விடயங்களிலும் அமைந்துள்ளது. ஒரு பாதையில் நீங்கள் முன்னோக்கி செல்கிறீர்கள், பின்னோக்கி செல்கிறீர்கள். அதே பாதையில் அமைந்துள்ள குறுக்கான பாதைகளில் வலதுபுறமாக திரும்பி செல்கிறீர்கள், இடதுபுறமாக திரும்பி செல்கிறீர்கள். அதே மாதிரியா தான் ஒரு உயரமான பல மாடிகளை கொண்ட ஒரு கட்டிடத்தில் மேலே செல்கிறீர்கள், கீழ்த்தளத்திற்கு வருகிறீர்கள். இத்துடன் உங்களது வாழ்க்கை முடிவடைந்து விடுகின்றது. அதாவது இந்த நிகழ்வுகளை நீங்கள் செய்து கொண்டிருப்பதுதான் இந்த உலகில் நீங்கள் வாழ்வது என்பது. இதனை தாண்டி வேறு ஏதாவது ஒன்றை நீங்கள் கட்டுப்படுத்த முடியுமா என்பதுதான் நான்காவது பரிமாணம். இப்பொழுது இந்த மூன்றையும் தாண்டி வேறு எந்த கட்டுப்பாட்டையும் எம்மால் இந்த இயற்கையின் மீது மேற்கொள்ள முடியாது. கணித ரீதியாகவும் எம்மால் சிந்திக்க முடியாது. ஆனால் அதனையும் தாண்டி பதினொரு பரிணாமங்கள் வரை இருப்பதாக சயின்ஸ் மற்றும் கணிதம் மற்றும் எஸ்ட்ரானமி சொல்கின்றது. அதனை மனிதனால் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் தியரட்டிக்கலாக சயின்ஸ் இதனை நிரூபித்துள்ளது. இது குறித்து தான் நாம் எமது அந்த பழைய வீடியோவில் நிறைய தகவல்களை ஆராய்ந்துள்ளோம். இந்த வீடியோவில் நாம் பிரதானமாக ஃபோர் டி எனப்படும் நான்காவது பரிணாமம் குறித்து மேலதிக தகவல்களை பார்க்கலாம். எனவே இப்பொழுது உங்களுக்கு மூன்று பரிணாமங்களும் என்ன என்ற ஒரு ஐடியா கிடைத்திருக்கும். இப்பொழுது நாம் பயணிப்போம் நான்காவது பரிணாமத்தை நோக்கி. இந்த நான்காவது பரிணாமத்தில் என்ன உண்டு? நிறைய சயின்டிஸ்ட் சொல்கிறார்கள் டைம் தான் உண்டு, டைம் என்பது தான் உண்டு. இந்த மூன்று பரிணாமங்களையும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதில் ஸ்பேஸ் வருகின்றது. நான்காவது பரிணாமத்தை பொறுத்தவரையில் அதில் டைம் வருகின்றது. இதனை நாம் உங்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டுமாயின் எமக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் கோட்பாடுதான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் சார்பியல் கோட்பாடு.
இந்த கோட்பாட்டின் படி நான்காவது பரிணாமத்தில் என்ன இருக்கின்றது என்றால், இந்த ஸ்பேஸுடன், அதாவது இந்த மூன்று பரிணாமங்களும் ஸ்பேஸ் தான், ஸ்பேஸுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய அடுத்த எண்ணக்கருவான டைம். அதாவது இதற்கு முதன் முதலாக ஐன்ஸ்டீன் ஒரு பெயரை வைத்தார், ஸ்பேஸ் டைம் என்று. இந்த முழு பிரபஞ்சத்திலும் எங்குமே எல்லாமே ஸ்பேஸ் டைம் தான். எல்லாமே பேசிக்கொண்டிருக்கும் நான் உட்பட கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள், நீங்கள் வாழும் வீடு, இந்த பூமி, நட்சத்திரங்கள், நட்சத்திரங்கள் அமைந்துள்ள கேலக்சி, முழு பிரபஞ்சம் என்ன என்ன இருக்கின்றதோ அது அனைத்தும் அமைந்துள்ள பரப்பு தான் ஸ்பேஸ் டைம். இதனை விட இதனை விளங்கப்படுத்த முடியாது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். எனவே ஸ்பேஸ் டைம் என்றால் எல்லாம் அமைந்துள்ள ஒரு பரப்பு என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதில் ஸ்பேஸ் என்பதை தனியாக எடுக்கும் போது மூன்று பரிணாமங்கள் வருகின்றன. அந்த ஸ்பேஸுடன் டைமையும் சேர்க்கும் போது ஸ்பேஸ் டைம் என்று அழைக்கும் போது அது நான்காவது பரிணாமமாக மாறுகின்றது. ஒரு எடுத்துக்காட்டினை பார்ப்போம். ஒரு ஏதோ ஒரு நிகழ்வை பற்றி நீங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றீர்கள், ஏதோ ஒரு நிகழ்வை பற்றி நீங்கள் பேசிக்கொண்டு இருக்கின்றீர்கள் என்றால் அந்த நிகழ்வில் இடம்பெறும் விடயங்கள் எக்ஸ் ஒய் இசட் டி என்று வைத்துக் கொள்ளுங்கள். எக்ஸ் ஒய் இசட் டி என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த எக்ஸை பற்றி உங்களுக்கு தெரியும், ஒய்யை பற்றி உங்களுக்கு தெரியும், இசட்டை பற்றியும் உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் இது அனைத்தும் ஸ்பேஸ் த்ரீ டி உள்ளுக்கு உள்ளே வந்து விடுகின்றது. டியை பற்றி உங்களுக்கு தெரியாது, ஏனென்றால் அது டைம் ஆகும். இதற்கு உண்மையான காரணம் என்னவென்றால் இந்த டி ஆனது, இந்த எடுத்துக்காட்டில் நாம் டி என்று குறிப்பது டைமே ஆகும். இந்த டி ஆனது ஒரு கற்பனையான ஒன்றாகத்தான் தோன்றுகின்றது. ஏனென்றால் அது சாதாரணமாக நாம் டைம் என்று எதனை கூறுகிறோம்? எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கும் ஒரு பயணத்தை, எதிர்காலத்தை நோக்கி நாம் பயணித்து கொண்டே இருக்கின்றோம். அதனால் எமக்கு வயதாவது மாதிரி தோன்றுகின்றது. இதனைத்தானே நாம் டைம் என்று குறிப்பிடுகின்றோம். இது எப்பொழுதும் எம்மை அது தன்பாட்டில் அழைத்து கொண்டே செல்கின்றது. நாம் விரும்பினால் எதிர்காலத்தில் இருந்து நாம் ஆரம்பித்த இடத்திற்கு வர முடியாதுதானே. அதனால்தான் ஃபோர் டி என்பதில் மனிதன் வாழவில்லை என்று கூறுகின்றனர். அதாவது ஒரு சிறிய உதாரணத்தை பார்த்தால், இப்பொழுது நீங்கள் பாதையில் நடந்து செல்கிறீர்கள். பாதையில் நீங்கள் எந்த இடத்தில் உங்கள் பயணத்தை ஆரம்பித்தீர்களோ அதே இடத்திற்கு வேண்டுமென்றால் நீங்கள் திரும்பி வரலாம் அல்லவா? அது மாதிரிதான் நீங்கள் வலதுபுறமாக திரும்பி ஒரு பாதையில் சென்றால் இடதுபுறமாக திரும்பியும் செல்லலாம் அல்லவா, நீங்கள் நினைத்த மாதிரி. அது மாதிரிதான் நீங்கள் உயரமான கட்டிடத்தில் மேலே சென்றால் நீங்கள் கீழேயும் வரலாம் அல்லவா? இது அனைத்தும் உங்களால் முடிகின்றது. அதனால் நீங்கள் இந்த உலகத்தில் த்ரீ டி உலகத்தில் வாழ்கிறீர்கள் என்று அர்த்தம். இந்த த்ரீ டியை நீங்கள் கட்டுப்படுத்துகின்றீர்கள் என்று அர்த்தம். ஆனால் டைமை பொறுத்தவரையில் என்ன நடக்கின்றது? அது தன்பாட்டில் எதிர்காலத்தை நோக்கிதானே பயணிக்கின்றது. நீங்கள் நினைத்தால் மீண்டும் ஆரம்பித்த டைமுக்கே வர முடியாது தானே. நீங்கள் ஒரு பயணத்தை ஒரு ஸ்பேஸில், நீங்கள் ஒரு பாதையில் அந்த பயணத்தினை காலை ஏழு மணிக்கு ஆரம்பித்தீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏழு முப்பதிற்கு அந்த ப நடந்து சென்று அந்த பயணத்தை முடிக்கின்றீர்கள். நீங்கள் மீண்டும் ஏழு மணிக்கு வர முடியுமா? முடியாது. வேண்டுமென்றால் எட்டு மணிக்கு தான் நீங்கள் செல்லலாம். நீங்கள் பாதையில் நீங்கள் திரும்பி வந்தால் கூட இன்னும் அரைவாசி அரை மணித்தியாலம் கழிந்துதான் இருக்கும். அது எட்டு மணியாகத்தான் இருக்குமே ஒழிய ஏழு மணியாக இருக்க இருக்க மாட்டாது. இது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கின்றோம். அதாவது நீங்கள் ஸ்பேஸில் பாதையில் நாம் நடந்து செல்லும் உதாரணத்தில் மீண்டும் தெளிவுபடுத்துவதானால், நீங்கள் ஒரு இடத்தில் பயணத்தை ஆரம்பி ஆரம்பிக்கின்றீர்கள், நடந்து செல்கிறீர்கள். நடந்து செல்லும் நீங்கள் அரை மணித்தியாலம் செலவிட்டுள்ளீர்கள் உங்கள் பயணத்தை முடிக்க. அந்த பயணத்தை முடித்து இலக்கை அடைந்தவுடன் திரும்பவும் நீங்கள் ஆரம்பித்த இடத்திற்கு, உங்கள் வீடு என்று என்று வைத்துக் கொள்ளுங்கள், வீட்டிற்கே வர வேண்டும். அவ்வாறு வருவது என்றால் நீங்கள் அதே பாதையில் திரும்ப திரும்பி வரலாம். அதற்கு மீண்டும் அதே வேகத்தில் நீங்கள் வந்தால் அரை மணித்தியாலம் செலவாகும் தானே. சரி, இப்பொழுது நீங்கள் டைமை கட்டுப்படுத்துகின்றீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஃபோர் டி உலகில் வாழ்கின்றீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது ஸ்பேஸ் டைமில் வாழ்கின்றீர்கள், ஸ்பேஸில் மட்டுமல்ல ஸ்பேஸ் டைமில் வாழ்கின்றீர்கள் என்று நீங்கள் வைத்துக்கொண்டால் என்ன நடக்க வேண்டும் என்றால், மீண்டும் நீங்கள் வீட்டுக்கு வரும்போது ஏழு மணியாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் டைமில் ஏழு மணிக்கு, நீங்கள் ஏழு மணி என்ற அந்த நேரத்தில், காலை ஏழு மணி என்ற அந்த நேரத்தில் தானே நீங்கள் பயணத்தை ஆரம்பித்தீர்கள். அதே வீட்டிற்கு நீங்கள் திரும்பி வர ஸ்பேஸில் அதே இடத்திற்கு நீங்கள் திரும்பவும் வந்துவிட்டீர்கள். நீங்கள் இலக்கை சென்று திரும்பவும் உங்கள் வீட்டிற்கே, நீங்கள் ஆரம்பித்த இடத்திற்கே ஸ்பேஸில் வந்துவிட்டீர்கள். ஆனால் டைமில் நீங்கள் வரவில்லை. ஏன்? நீங்கள் திரும்ப அரை மணித்தியாலம் நீங்கள் கழித்து அங்கு திரும்பி வருவதற்கு எதிர்காலத்தில் தான் செல்கின்றது அல்லவா? எட்டு மணியாகத்தான் இருக்கும். நீங்கள் ஏழு மணிக்கு ஆரம்பித்த நீங்கள் ஏழு முப்பதிற்கு இலக்கை அடைகின்றீர்கள். திரும்ப நீங்கள் வருவது எட்டு மணிக்கு தான், எதிர்காலத்தில் உள்ள எட்டு மணிக்கு தான். ஆகவே டைம் முன்னோக்கி மட்டுமே செல்கின்றது, ஏழு மணியில் அல்ல. நீங்கள் ஏழு மணிக்கு வந்தீர்கள் என்றால் நீங்கள் ஃபோர் டியில் வாழ்கின்றீர்கள் என்று குறிப்பிடலாம். ஆகவே நாம் இந்த ஸ்பேஸ் டைமில் வாழவில்லை, ஸ்பேஸ் டைம் எம்மை கட்டுப்படுத்துகின்றது ஒழிய நாம் ஸ்பேஸ் டைமை கட்டுப்படுத்தவில்லை என்பது இந்த எடுத்துக்காட்டின் மூலம் உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். மேலும் இந்த ஃபோர் டியை குறித்து மேலும் ஸ்பேஸ் டைம் என்பதற்கும் அப்பால் வேறு வகையான கணித மாதிரிகளும் இதில் பயன்படுத்தப்படுகின்றன. அவை என்னவென்றால் உணர்திறன் வரம்பு என்ற ஒன்று. அதாவது இந்த கணித மாதிரியில் என்ன சொல்லப்படுகின்றது என்றால், மனிதனது பார்வை மற்றும் மூளை இந்த த்ரீ டி வரை மட்டுமே புரிந்து கொள்கின்றது. ஃபோர் டியும் உண்மையில் அது ஸ்பேஸ் டைம் என்ற ரீதியில் அது இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் மனிதனது பார்வை மற்றும் மூளை அதனை புரிந்து கொள்ளவில்லை என்ற முக்கியமான ஒரு கருத்து கணித ரீதியாக உணர்திறன் வரம்பு கருத்து என்று கூறப்படுகின்றது. அடுத்தது அண்டவியல் ரீதியாக நோக்கும் போது அண்டம் எப்பொழுதுமே விரிவாகிக் கொண்டே இருக்கின்றது என்பதை நாம் அறிந்துள்ளோம். அதாவது கெலக்சிகள் ஒன்றிலிருந்து ஒன்று தொலை தூரத்திற்கு சென்று கொண்டே இருக்கின்றன. எனவே கெலக்சிகள் இருப்பது எங்கே? ஸ்பேஸ் அண்ட் டைமில். எல்லாம் ஸ்பேஸ் அண்ட் டைமில் தான் இருக்கின்றன. அவை இருப்பது ஸ்பேஸ் அண்ட் டைமில். எனவே ஸ்பேஸ் டைம் என்பதுதான் விரிவடைகின்றது, கெலக்சிகள் அல்ல. ஸ்பேஸ் டைம் விரிவடையும் போதுதான் கெலக்சிகளுக்கு இடையிலான தூரம் விரிவடைகின்றது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த ஸ்பேஸ் டைம் இருக்கின்றது என்பது நிரூபணமாகின்றது. எனவே ஃபோர் டி தான் ஸ்பேஸ் டைம், நேரமும் வெளியும் நிறைந்ததுதான் ஃபோர் டி என்ற நிரூபிப்பு அண்டவியல் ரீதியாக, அதாவது அஸ்ட்ரானமியில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் இன்னும் ஃபோர் டி தொடர்பாக பல தவறான கருத்துக்கள் நிகழ்கின்றன. ஃபோர் டி என்பது ஒரு மாயை, ஃபோர் டி என்பது ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒன்று, ஃபோர் டி ஆனது கணிதத்தில் மட்டுமே முடியும், அறிவியலால் அதனை விளங்கப்படுத்த முடியாது போன்ற தவறான கருத்துக்கள் உண்டு. என்றாலும் அறிவியல் ஃபோர் டியினை விளங்கப்படுத்தி விட்டது. ஐன்ஸ்டீனின் கொள்கையை மையமாக கொண்டு ஃபோர் டி என்பது ஸ்பேஸ் டைம் தான், வேறு ஒன்றும் அல்ல. அந்த ஃபோர் டி தான் முழு பிரபஞ்சமுமே. முழு பிரபஞ்சமுமே அமைந்திருப்பது தான் ஃபோர் டி. இந்த ஃபோர் டி என்ற நான்காவது பரிணாமத்தை மனிதனாலோ வேறு எந்த ஒன்றாலோ கட்டுப்படுத்த முடியாது. காரணம், அவை அனைத்தும் அமைந்துள்ளது இந்த ஃபோர் டியில் தான். இந்த ஃபோர் டியையும் தாண்டி தாண்டி சென்றால் ஃபைவ் டி, சிக்ஸ் டி என்று, அதாவது பதினொரு டி வரை, பதினோரு பரிணாமங்கள் வரை இருக்கின்றன. இதுவும் ஒரு பிரபஞ்சத்தில் சாத்தியப்படும் நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டே இந்த ஸ்பேஸ் அண்ட் டைம், அதாவது ஃபோர் டியை மையமாக கொண்டே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டு உள்ளன. இந்த பதினோரு பரிணாமங்கள் குறித்து மிக தெளிவாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் eleven dimension explain in Tamil என்று சர்ச் பண்ணி பாருங்கள். எமது சேனலில் இது குறித்த ஒரு வீடியோ உள்ளது. ஆகவே இந்த வீடியோவின் மூலம் நாம் ஃபோர் டி தொடர்பான மிகவும் அடிப்படையான விளக்க விளக்கங்களை உங்களுக்கு மிகவும் எளிமையான தமிழில் விளங்கப்படுத்தினோம். இது மாதிரியான சிக்கலான கொள்கைகள் தொடர்பாக எளிமையாக புரிய வைக்கும் வீடியோக்களுக்காக தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள். உங்களுக்கு நன்றி.